வராகி இஷ்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என் தாய் வராகி விருப்பம் போல் நடக்கும். வராகி தாயே சரணம்.
வணக்கம் என் அன்பான நேயர்களே, வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது 100% சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த 2026 உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகம் ஆவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் 28க்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் ஜூலை 27, 2026 வரை, அதாவது 7 மாதங்கள் 29 நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லி இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் 5 பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது அல்லது வேலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்துவிடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை, எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன.
இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த 2026 உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு தனுசு ராசிக்காரர் என்றால் உங்கள் தன பாவத்தின் அதிபதியும் மற்றும் பராக்கிரம பாவத்தின் அதிபதியும் சனி பகவான் அவர் ஜூலை 2026 27 வரை நேர்கதியில் உங்கள் நான்காம் பாவத்தில் தொடர்ந்து இருப்பார். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தற்போது உங்கள் ராசிக்கு சனியின் தாக்கம் அடந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில சனி பகவான் நேர்கதியில் செல்லும்போது சாஸ்திரங்கள் என்ன கூறுகின்றன என்றால், சுபகிரகத்தின் கேந்திராதிபதி சுப பலன்களை கொடுப்பதில்லை. ஆனால் அசுபகிரகம் கேந்திரத்தில் அமைந்தால் அது கட்டாயமாக சுப பலன்களை கொடுக்கும் என்று கூறுகின்றன. கேந்திரஸ்தானம் என்பது முதல் வீடு, நான்காம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் 10ஆம் வீடு ஆகும். இந்த இடத்தில் சனி வந்து அமர்ந்து நேர்கதியில செல்ல தொடங்கும் போது அவர் கட்டாயமாக உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். கடந்த காலத்திலே சனி பகவான் பின்னோக்கி சென்று கொண்டிருந்த போது நீங்கள் கடினமாக உழைத்தாலும் சரியான பலன் கிடைக்கவில்லை. எதிர்பார்த்தபடி நடக்க வேண்டிய காரியங்கள் தடைப்பட்டன. அனைத்தும் மிகவும் மெதுவாக நடந்தன. பொய்தீக சுகங்கள் இருந்தும் அவற்றை அனுபவிக்க முடியவில்லை. உழைத்தாலும் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கவில்லை. பாராட்டுகள் கிடைக்கவில்லை. எங்கோ உங்கள் பணம் சிக்கி தொங்கிக் கொண்டிருந்தது. பேச்சின் காரணமாக உங்களுக்கு நடக்க இருந்த காரியங்கள் கெட்டுப்போயின. மேலும் கடன் சுமைக்கான நிலையும் உருவாகியது. இப்பொழுது நவம்பர் 2025 28 அன்று சனி பகவான் நேர்கதியில் செல்ல தொடங்கியவுடன் நான் பராசர மகரிஷியின் சூத்திரத்தின் அடிப்படையில் சொன்னது போல உங்கள் ராசிக்கு அவர் கேந்திரத்தில் அமர்ந்து கடந்த காலத்தில் அளித்த அசுப பலன்களை சுப பலன்களாக மாற்ற கடமைப்பட்டவர் ஆகிறார். என்னென்ன பெரிய மாற்றங்கள் காண கிடைக்கும்? முதலாவதாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சனியின் நேர்கதியால் கிடைக்கும் பலன் என்னவென்றால், நீங்கள் செய்யும் உழைப்பிற்கு நிறைவான பலன்கள் உங்கள் பக்கம் வந்து சேர்வதை காண்பீர்கள். இளைய சகோதரர்களுடனான உறவில பிரச்சனை இருந்தால் அது உங்கள் பக்கம் சாதகமாக மாறும். வியாபார பயணங்களில் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் இப்பொழுது நல்ல யோகம் உருவாகும். நிதிப்பக்கம் வங்கியின் இருப்பு குறைந்து கொண்டிருந்த நிலை மாறி அது மிக ரொம்ப சிறப்பாக உயரப்போகிறது. குடும்பத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சமூகம் மற்றும் குடும்பத்தில் உங்கள் பேச்சின் ஆதிக்கம் குறைந்ததை கண்டீர்கள் என்றால் இப்போது அதன் நல்ல யோகம் மீண்டும் கிடைக்கும். சனி பகவான் நேர்கதியில் செல்லத் தொடங்கும் போது இந்த இடத்தில் அமர்ந்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப பொதுமக்களிடையே புகழ், கௌரவம் மற்றும் மரியாதையை பெற்றுத் தருகிறார். தாயின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்துகிறார். போதீக சுகங்கள் தொடர்பான விஷயங்களில் வளர்ச்சியை ஏற்படுத்துவார். ஏதேனும் புதுப்பித்தல் பணிகளை செய்து கொண்டிருந்தால் அல்லது ஒரு திட்டத்தை முடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதில் ஏற்பட்ட தாமதங்கள் அனைத்தும் நவம்பர் 28க்கு பிறகு வேகம் எடுப்பதை காணலாம். சனி பகவான் அமர்ந்த இடத்திலிருந்து 3ஆம் வீடு, 7ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீடுகளை பார்ப்பார். இந்த திருஷ்டியின் பலன்கள் உங்களுக்கு எப்படி செயல்படும் என்பதை புரிந்து கொள்வோம். உங்கள் 6ஆம் பாவம், அதாவது 6ஆம் பாவத்தின் நிலையால் வேலையில் உங்களுக்கு இருந்த மன அழுத்தம் நீங்கும். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்காமல் இருந்தது இப்போது நல்ல யோகமாக மாறும். பதவி உயர்வு தாமதமாகிக் கொண்டிருந்தால் அதுவும் இப்பொழுது மிகவும் சாதகமாகிவிடும். உங்கள் மீது ஏதேனும் கடன் சுமை இருந்தால் அதில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கும் யோகத்தை உருவாக்குவார். ரகசிய எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கச் செய்வார். உங்கள் ஆளுமைக்கு நீதியின் தன்மையை அளிக்கும் கடமையையும் சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறார். இங்கிருந்து 7ஆம் பார்வையால் உங்கள் 10ஆம் பாவத்தை, அதாவது கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். இங்கு ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. இவரின் பெயரே சனி. சனி என்றால் மெதுவாக செயல்படுபவர். நவம்பர் 28 முதல் ஜூலை 27 வரை அவர் நிச்சயமாக உங்களுக்கு சற்று அதிக சோதனை வைக்கப் போகிறார். உழைப்பு சற்று அதிகமாக செய்ய வைப்பார். ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால் கடந்த காலத்திலே நீங்கள் உழைத்த பிறகும் கிடைக்காத பலன்கள் இப்போது உங்கள் பக்கம் சாதகமாக வருவதை நீங்களே காண்பீர்கள். வேலைத்துறையில் உங்கள் தடைப்பட்ட பணிகள் அனைத்தும் நிறைவு பெறும். 10ஆம் பார்வையால் லக்ன பாவத்தின் மீது திருஷ்டி தரும்போது உங்கள் ஆளுமைக்கு நீதியின் தன்மையை அளிக்கும் கடமையேன் கைகளில் எடுத்துக்கொள்கிறார். மார்ச் மாதத்திலிருந்து சனி பெயர்ச்சி தொடங்கிய பின் ஏற்பட்ட சுணக்கம் மற்றும் மெதுவான போக்கில் இருந்த விஷயங்களில் நவம்பர் 28க்கு பிறகு நீங்கள் குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை காணப்போகிறீர்கள். நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சனி பகவான் நேர்கதியில் வரும்போது உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த 2026 தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன.
இது 2026ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த 2026 தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த 2026 தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நிதியிலே உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள். இங்கு இரண்டு விஷயங்களை புரிந்து கொள்வது அவசியம். முதலாவதாக, உங்கள் மீது சனியின் தாக்கம் நடக்கிறது. இரண்டாவதாக, இவர் உங்கள் பராக்கிரமேசராகவும் மற்றும் இரண்டாம் அதிபதியாகவும், அதாவது தன அதிபதியாகவும் இருக்கிறார். அதாவது இவர் உங்கள் ஜாதகத்தில் அகாரக கிரகமாகவும் இருக்கிறார். எந்த ஒரு நபரிடமும் ஏமாற்றுதல், நேர்மையின்மை, மோசடி செய்தல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் இயலாதவர்களுக்கு உதவி செய்யும் நிலையை உருவாக்கினால் சனி பகவான் நேர்கதியில் செல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களில் இருந்தும் நிவாரணம் அளிப்பார். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.